வணக்கம். Dina Thagaval செய்திகள். சிவகாசியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கே.டி.ராஜேந்திர பாலாஜி ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் 300 கிரிக்கெட் அணிகளுக்கு அனைத்து வகையான கிரிக்கெட் உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் விளையாட்டு வீரர்களுக்கு அசைவ விருந்தோடு கிரிக்கெட் விளையாடுவதற்குரிய உபகரணங்களுடன் டி-ஷர்ட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகாசி தொகுதிக்கு உட்பட்ட 300 கிரிக்கெட் அணிகளுக்கு ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் கிரிக்கெட் மட்டை, பந்து, தலைக்கவசம் உள்ளிட்ட 15 வகையான விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பினை முன்னாள் அமைச்சர் கே.டி.ராஜேந்திர பாலாஜி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து 30 கிடாய்கள் வெட்டப்பட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கிரிக்கெட் வீரர்களுக்கு கறி விருந்து வழங்கப்பட்டது. கிரிக்கெட் வீரர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது, எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிவகாசியிலிருந்தே ஆரம்பிப்போம். விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் வழங்குவது தமிழகமெங்கும் வளரட்டும், இந்தியா முழுவதும் பரவட்டும். ஜாதி மத மோதல் இல்லாத ஒருங்கிணைந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம். இந்த கூட்டத்தில் பங்கேற்று இருப்பவர்கள் எந்த கட்சி, எந்த சமூகம், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்பது தெரியாது. ஆனால் அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்வோடு, இந்தியர்கள் என்ற உணர்வுடன் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதே உணர்வுடன் நாம் போராட வேண்டும். இந்தியர்கள் என்ற உணர்வோடு, மொழியில் தமிழர் என்ற உணர்வுடன் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட்டு போராட வேண்டும். விளையாட்டில் மட்டும்தான் அனைத்து சமூகம் இணைந்துள்ளது. கிரிக்கெட் விளையாட்டு மட்டும்தான் உலகம் முழுவதும் பேசப்படும் ஒரு விளையாட்டாகும் என்றார்.
மத மோதல் இல்லாத ஒருங்கிணைந்த விளையாட்டு வீரர்களை நாம் உருவாக்குவதற்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். அதை உருவாக்குவோம் என்று சொல்லி இங்கே அமர்ந்திருப்பவர்கள் எந்த கட்சி சார்ந்தவர்கள் தெரியாது, எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தெரியாது, எந்த மதத்தை சார்ந்தவர்கள் தெரியாது. அனைவரும் தமிழ் என்ற உணர்வோடு இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த உணர்வோடு நாம் போராடுவோம்.
நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட அணிகளுக்கு ரூபாய் 60 லட்சம் மதிப்பிலான விளையாட்டு சாதனங்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு அசைவ விருந்துடன் நலத்திட்ட உதவிகளையும் முன்னாள் அமைச்சர் கே.டி.ராஜேந்திர பாலாஜி வழங்கி கௌரவித்தார்.